பெரியாரிஸ்டுகள், சில கம்யூனிஸ்டுகள், நரேந்திர மோடி தான் சங்கித்தனமா பேசுறாரு, அதற்காக நீங்க போய் விவேகானந்தரை போய் சங்கின்னு சொல்லலாமா? மீனவ மக்கள், நாடார் சமுதாய மக்கள் சரசர சரசன் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுகிறார்கள். அந்த கிறிஸ்துவ மத மாற்றத்தை தடுப்பதற்கான ஒரு குறியீடாக தான் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் அவர் கன்னியாகுமரியில வந்து தவம் செய்யறேன்னு வந்து உட்கார்ந்தாங்க.
பேரனாரு இப்ப சொல்றாங்க.
நரேந்திர மோடி வந்து நரேந்திர தத்தா என்கிற விவேகானந்தரின் பேரனாக வந்து அங்க தவம் செய்யறார் பாத்தீங்களா? எவ்வளவு முக்குனாலும் அது மத சார்பற்ற உலக புகழ்பெற்ற வள்ளுவரின் அடையாளமாக, தமிழ்நாட்டின் அடையாளம் மட்டும் கலைஞர் நிப்பாட்டல, இந்தியாவின் அடையாளமே நிப்பாட்டாரு. நீங்க ஏரோப்ளான்ல இருந்து பார்த்தாலும் சரி, ஹெலிகாப்டர்ல இருந்து பார்த்தாலும் சரி, அங்க திருவள்ளுவர் தான் தெரிவாரே தவிர விவேகானந்தர் பாறை தெரியாது அப்படிங்கிற சிறப்பு திராவிடத்தை பற்றி அந்த கன்னியாகுமரியை ஒரு காவி குறியீடாவே மாத்தி இன்னைக்கு வரைக்கும் கன்னியாகுமரியில் தமிழ்நாட்டிலே எங்கும் நடக்காத மத கலவரங்கள் நடப்பதற்கு காரணமாக இருந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி நாலில் சுவாமி விவேகானந்தர் வந்து அங்க உட்கார்ந்து சுழி போட்டார் பாத்தீங்களா? அதுதான் எல்லாவற்றுக்கும் காரணமாக. இன்னும் மூணு நாள்ல முடிவுக்கு வரப்போது நரேந்திர மோடி அவர்களின் பிரதமர் பதவி. அதை முன்னிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து கன்னியாகுமரியில் ஒரு பாறை மேலே உட்காந்து மூணு நாள் தவம் செய்ய போறாரு. ஏன் கன்னியாகுமரிக்கு வந்து ஒரு பாறை மேலே உட்காந்து மூணு நாள் தவம் செய்கிறாரு அப்படின்னா, அவருக்கு முன்னால ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி, இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி நாலுங்கிறத அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, பின்னால் சொல்றேன். அன்னைக்கு ஒருத்தர் வந்து மூணு நாள் உட்காந்து தவம் பண்ணாரு. அவர் யாருன்னா இவரை போலவே நரேந்திர தத்தா அப்படின்னு ஒருத்தர். அந்த நரேந்திர தத்தா அப்படின்னு யாருன்னு யோசிக்கிறீங்களா? வேற யாரும் இல்லை, சுவாமி விவேகானந்தரோட இயற்பெயர், அவங்க அப்பா அம்மா வச்ச பேர் தான் நரேந்திர தத்தா. நரேந்திர தத்தா உட்காந்து தியானம் பண்ண இடத்துல தான் நரேந்திர மோடி உட்காந்து தியானம் பண்ண போறார். நரேந்திர மோடி ஏன் கன்னியாகுமரிக்கு வந்து அந்த பாறை மீது, இன்னைக்கு விவேகானந்தர் பாறையாக அறியப்பட்டிருக்கிற அந்த பாறையில் உட்காந்து தவம் பண்றாரு அப்படின்னா, இந்த மூணு நாள் உங்களுக்கு குறியீடு தெரியும். நரேந்திர மோடி வந்து ஒரு பாஜகவின் முகமாக, அதுவும் தேர்தல் நேரத்தில் மிக தீவிரமான ஒரு சங்கியின் குரலாக, மிக தீவிரமான இஸ்லாமிய எதிர்ப்பு, கிறிஸ்துவ எதிர்ப்பு, மிக மோசமான ஒரு கண்ணோட்டம் கொண்ட ஒரு நபராக அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது அதன் உச்சபட்ச குறியீடாக கிளைமேக்ஸா அவர் எங்க வந்து அதை முடிச்சு வைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காவி குறியீடு, சங்கி குறியீடு, பல நூற்றாண்டுக்கு முன்னாலே சங்கி குறியீடாக அறியப்பட்ட விவேகானந்தரின் அடையாளமாக இங்கே வந்து கன்னியாகுமரியில் விவேகானந்தர் பாறையில் உட்காந்து தவம் பண்றாரு. இதில் கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் முற்போக்காளர்கள், பெரியாரிஸ்டுகள், சில கம்யூனிஸ்டுகள், இன்னும் பல பேர், ஏங்க நரேந்திர மோடி தான் சங்கித்தனமாக பேசுகிறாரு, அதற்காக நீங்கள் போய் விவேகானந்தரை போய் சங்கின்னு சொல்லலாமா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். விவேகானந்தர், சுவாமி விவேகானந்தராக அறியப்பட்ட நரேந்திர தத்தா, அவர் பள்ளி படிப்பை படிக்கிறாரு, எல்லாம் வெள்ளக்கார கல்வி தான் படிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு கல்லூரி பாடத்தை எங்கே படிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்காட்டிஷ் சர்ச் அப்படிங்கிற ஒரு மிஷினரி சர்ச் நடத்துகிற கல்லூரியில தான் படிக்கிறாரு. அதுவும் தத்துவம் குறித்து படிக்கிறார்.
அங்கேருந்து படித்து உருவானதுக்கு பிற்பாடு தான் அவர் என்ன பண்ணுறாரு, ராமகிருஷ்ண பரமஹம்சரை போய் சந்திக்கிறாரு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் பெரிய கல்வி அறிவு இல்லாதவர், ஒரு பெரிய படிப்பெல்லாம் இல்லாதவர். ராமகிருஷ்ண பரமஹம்சரோடு சுவாமி விவேகானந்தருங்கிற பெரிய படித்தவர் ரெண்டு பேரும் சந்திச்சு பேசும்போது ராமகிருஷ்ண பரமஹம்சரோட புகழ் அன்னைக்கே அதிகமாக இருக்குது. ராமகிருஷ்ண பரமஹம்சரால் ஈர்க்கப்பட்டு அவர் ஆன்மீக பிரச்சாரம், ஆன்மீகத்தில் ஈர்க்கப்பட்டு அவர் பின்னால் போறாரு. அது மட்டும் இல்லை, அதோட ரிலேட்டடாக இன்னொரு பக்கத்தில் என்ன பண்றாருன்னா பிரம்ம ஞான சபை, அதுலேயும் சேர்ந்து இயங்குறாரு. இந்த பிரம்மஞான சபை அப்படிங்கிறது எதற்காக உருவாக்கப்பட்டதுன்னா, பிரம்மஞான சபைக்கும் விவேகானந்தர் மாதிரி ஒரு முற்போக்கான தோற்றம்லாம் உண்டு. அந்த பிரம்மஞான சபையை தோற்றுவித்ததுல ராஜாராம் மோகன் ராய் முக்கிய பங்கா இருக்கிறாரு. அவர் வந்து உடன்கட்டை ஏறதை தடுத்தாரு, விதவையில் கணவனை இழந்த பெண்களில் கூட மறுவாழ்வுக்காக பாடுபட்டாருங்கிற ஒரு முகம்லாம் இன்னொரு பக்கத்தில் இருக்கலாம். மதமாற்றத்தை தடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் பிரம்மஞான சபை. அதோட தொடர்பு கிடைக்குது. இதில் விவேகானந்தர் தத்துவத்தை எங்க படிக்கிறாருன்னா ஒரு மிஷினரி கல்லூரியில் சர்ச்சில் படிக்கிறாரு. அங்கிருந்து வெளியே வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் பிரம்மஞான சபையின் தொடர்புலாம் ஏற்பட்டதுக்கு பிற்பாடு அவர்கிட்ட தீவிரமான வேத இந்துத்துவ கருத்துக்கள் தீவிரமாக குவிய ஆரம்பிக்குது. அதிலும் குறிப்பாக விவேகானந்தர் அடிநாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கிறிஸ்துவ மிஷினரிஸ், கிறிஸ்துவர்கள் மதமாற்றத்தில் ஈடுபடுகிற பேச்சு அவருக்கு வந்து சுத்தமாக பிடிக்கிறது இல்லை அப்படிங்கிற தயாரிப்புல தான் அவர் தயாராகிறாரு. மாறாக எங்கிருந்து வராரு? இன்னைக்கு சொல்றீங்கல்ல, மிஷினரிஸில் படிக்கிற இந்துக்களை எல்லாம் அவங்க வந்து கிறிஸ்தவனா மாத்திடுறாங்க, கிறிஸ்தவனா மாத்திடுறாங்கன்னு, அதை பச்சை பொய் அப்படிங்கிறத சொல்றவங்களே அதுக்கு சாட்சி நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். எந்த ஆர்எஸ்எஸ் காரர்கள் சொல்றார்களோ, எந்த பிஜேபி சேர்ந்தவர் சொல்கிறார்களோ, அல்லது பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஐ ஆதரிக்கிற பல இன்டலெக்சுவல் சொல்றாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே மிஷினரிஸில் படித்தவங்க, லயோலா காலேஜில் படிச்சவங்க, சர்ச் பார்க்கில் படிச்சவங்க, அவங்க எல்லாம் தீவிர இந்துவாகவே இருக்கிறாங்கிறது மட்டுமல்ல, இந்துத்துவ கருத்து கொண்ட ஆர்எஸ்எஸ் பல்வேறு அமைப்புகளை பிஜேபியில் இருக்கிறாங்க இன்னைக்கு வரைக்கும் அப்படிங்கிறது. அதுபோல் தான் விவேகானந்தரும் என்ன பண்றாரு, ஒரு மிஷினரிஸ் கிறிஸ்துவ சர்ச்சில் படிச்சுட்டு வெளியே வந்து தத்துவம் படிச்சுட்டு வெளியே வந்து அவர் கிறிஸ்துவ மிஷினரிஸ்க்கு எதிரான ஒரு நபராக உருவாக்கப்படுகிறார். அப்போ விவேகானந்தரோட பேஸ் ராமகிருஷ்ண கிட்ட வந்து அவர் எடுத்து கற்றுக்கிட்டது, பிரம்மஞான சபைக்கு போனது. அதற்கு பிற்பாடு அவர் எப்படி உருவாக்கப்படுறாருங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவரோட காலகட்டம் மிக தீவிரமாக இந்தியாவில் மதமாற்றம் நடந்து கொடுத்த காலகட்டம். அந்த மதமாற்றம் மிஷினரிஸ் எந்த கட்டத்துல இருந்து எப்படி மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்க இருக்கிற மிஷினரிஸ் ஆரம்பத்தில் இங்கே வந்து கல்வி கொடுக்க வந்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்து செட்டப்புக்குள்ள பார்ப்பனர்கள் தான் மேன்மையா இருக்கிறாங்க, அவங்கள மாத்திட்டு அவங்கள பார்த்துட்டு எல்லாருமே வந்துருவாங்கன்னு மிஷினரிஸ் பூரா பார்ப்பனர்கள் தான் கல்வி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது குறியீடாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட பணக்கார குறியீடாக இருக்கிற லயோலா காலேஜ் சர்ச்சு லயோலாலாம் இன்னைக்கு கொஞ்சம் மாறி இருக்கிறாங்க. Church park, Ooty convent, Yercaud convent, இதெல்லாம் மிஷினரிஸால் நடத்தப்படுற பள்ளிக்கூடங்கள். இன்னைக்கும் பணக்காரர்கள் தான் சேர முடியும்னு ஒரு துணி இருக்கு பார்த்தீங்களா. ஆரம்பத்தில் பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் கல்வி கொடுக்கணும், அந்த மூணு சதவீதத்தை படிக்க வச்சிட்டோம்னா அப்படியே மற்றவங்கெல்லாம் வந்துருவாங்க அப்படின்னு அது செஞ்சது. ஆனால் பார்ப்பனர்கள் யாருமே மதம் மாறல அப்படிங்கிறத அது ஆரம்பித்த காலத்துலேருந்தே இருக்குது. அதற்கு பிற்பாடு தான் மிஷினரிஸ் என்ன பண்றாங்க, மீனவர்களுக்கு, தலித் மக்களுக்கு, மலைவாழ் மக்களுக்கு வந்து அவங்க இறங்கி கீழே இறங்கி வந்து கல்வியை கொடுக்குறாங்க. அதன் மூலமாக படித்து அவர்கள் மூலமாக ஒரு வழிபாட்டு உரிமையை பெற்ற அந்த மக்கள் வந்து என்ன பண்றாங்க, தன்னிச்சையாக அவங்க கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுறாங்க. அப்போ இந்த மாற்றம் தீவிரமாக மலைவாழ் மக்கள் மத்தியில், மீனவ சமுதாய மக்கள் மீனவ சமுதாய மக்கள் மத்தியில், தலித் மக்கள் மத்தியில் தீவிரமாக போய்கிட்டு இருக்கும்போது இந்த மத மாற்றத்தை தடுக்க வேண்டிய கட்டாயம் இங்க இருக்கிற பார்ப்பன மேன்மை கொண்டவர்களுக்கு மிக தீவிரமா ஏற்படுது. அதன் பின்னணியில் உருவாக்கப்பட்டதுதான் பிரம்ம ஞான சபை. அப்ப என்ன சொல்றாங்க, பிரம்ம ஏன் மத மாற்றத்துக்கு போறவங்க என்ன காரணம் சொல்லிட்டு போறாங்கன்னா, இங்க இருக்கிற ஜாதிய கொடுமை, வழிபாட்டு உரிமை கூட இல்லை, சாமியை கும்பிடுவதற்கு கூட அனுமதி இல்லாத இந்த இந்த மதத்தில் நான் ஏன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மீனவர்களும் தலித் மக்களும் மலைவாழ் மக்களும் என்ன பண்றாங்க, பெருவாரியா மாறுறாங்க. அப்ப இந்த சூழல்ல பிரம்மஞான சபை போன்றவர்கள், அதற்கு பின்னால் எழுபத்தஞ்சு வருஷம் பிற்கால ஆரம்பிக்கப்பட்ட ஆரிய சமாஜ் போன்ற அமைப்புகள்லாம் எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னா, இந்து மதத்துல சீர்திருத்த கண்ணோட்டம் அப்படின்னு ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறாங்க. சீர்திருத்தம் என்னன்னு சொன்னா, இந்து மதத்தில் இருக்கிற இந்த மாதிரி பெண்களை உடன்கட்டை ஏற்றுவது, சாதியெல்லாம் நாங்க பார்க்க மாட்டோம்னு சொல்றது, நீங்க இங்கேயே இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மதமாற்றத்தை தடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் அது. அது பிரம்மஞான சபை முதல்ல துவக்கி வைக்குது. அப்புறம் ஆரிய சமாஜ் அதை உருவாக்குது. இந்த ஆரிய சமாஜ்ங்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆரிய சமாஜை உருவாக்குனதுல முக்கிய பங்காற்றுகிறவர் வந்து வந்து தயானந்த சரஸ்வதி. அவர் தான் உருவாக்குறாரு. அந்த தயானந்த சரஸ்வதி யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட இயற்பெயர் மூலசங்கர். அவர் குஜராத்தை சேர்ந்தவர். அவர் எப்படி அதை உருவாக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ் அரசு கிழக்கிந்திய கம்பெனி போனதுக்கு பிற்பாடு பிரிட்டிஷ் அரசு வருது. பிரிட்டிஷ் அரசின் உளவு நிறுவனத்தோடு சேர்ந்து கொண்டு தான் அவர் என்ன பண்றாருன்னா, இந்த பார்ப்பனிய மேன்மையை நிறுத்துகிற இந்துத்துவ கருத்துக்கள் நிலைநிறுத்துறாரு. அப்ப பிரிட்டிஷ் அரசோட சேர்ந்துக்கிட்டு அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ் அரசோட சேர்ந்துக்கிட்டு அவர் செய்கிற ப்ராஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமிய எதிர்ப்பை தேசப்பற்றோடு கட்டமைப்பது. அதை ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சில் ஆரிய சமாஜின் மூலமாக மிக தீவிரமாக அவர் தான் அதை கட்டமைக்கிறாரு. நமக்கு வந்து எதிரி வந்து பிரிட்டிஷ் அரசு கிடையாது, நமக்கு எதிரி வந்து இங்க இருக்கிற முஸ்லீம்கள் தான்ங்கிற கண்ணோட்டத்தை உருவாக்கி, அவுரங்கசீப், பிரிட்டிஷ் அரசு காலத்தில் ஆட்சியிலே இல்லாத அவுரங்கசீப் தான் நமது எதிரின்னு சொல்வதும், இஸ்லாமியர்களுக்கு எதிராக சொல்வதும், மசூதிகள் மசூதிகள் வந்து கட்டப்பட்டது வந்து இந்து கோயில் அடிச்சது கட்டப்பட்டதுங்கிற இன்னைக்கு சங்கிகள் பேசுறாங்க இல்லையா, இந்த கான்செப்ட் எல்லாம் உருவாக்கி கொடுத்தவர் அந்த தயானந்த சரஸ்வதி தான். அந்த தயானந்த சரஸ்வதியின் சீடர்களாக தான் பார்த்தீங்கன்னா இருபதாம் நூற்றாண்டில் யார் யாரெல்லாம் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, இருபதாம் நூற்றாண்டில் வரவங்க எல்லாரும் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் தயானந்த சரஸ்வதி கட்டமைக்கிறாரு. இருபதாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் வர்றவங்க தான் கோட்சேவோட ஆசானா வந்த சவார்கார், இவங்கெல்லாம் அதை சார்ந்து தான் வந்தாங்க. பிரிட்டிஷ் அரசுக்கு விசுவாசமாக இருந்து கொண்டு இஸ்லாமிய எதிர்ப்பை கட்டமைப்பதுங்கிற துணியெல்லாம் கட்டமைக்கப்பட்டது. இதுல விவேகானந்தர் ரோல் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, விவேகானந்தர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுகள்ல இந்த ரோலை வேறு ஒரு ஸ்டைலில் எடுக்கிறாரு. அப்போ ஆரிய சமாஜோ பிரம்மானந்த சமாஜோ அவங்க அவங்க ஒரு ஸ்டைலில் பேசுறாங்க.
இதுல விவேகானந்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு பார்ப்பனர் அல்லாதவர். அப்ப பார்ப்பனர் அல்லாதவர்கள் விவேகானந்தர் வைத்துக்கொண்டு என்ன செய்வது அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பார்ப்பன எதிர்ப்பை விவேகானந்தரை பேச வச்சு செய்வது. இந்து மதத்துக்குள் மேல்நிலையாக்க சீர்திருத்தத்தை அதுக்கு முன்னால் இருந்தவங்கெல்லாம் செஞ்சாங்க. ஆனா அது போதுமானதாக இல்லை. அப்ப தலித் மக்களை, மலைவாழ் மக்களை, குறிப்பாக மீனவ மக்களை எல்லாம் மதமாற்றத்தை தடுக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த துணி போதாத போது அப்ப அங்க என்ன தேவைப்படுதுன்னா, இந்து மதத்தில் சாதி கட்டமைப்பு இருக்குது, பார்ப்பனிய ஆதிக்கம் இருக்குது, உணவு முறையில் சாதி இருக்குது. இதெல்லாம் காரணம் காட்டி தான் என்ன பண்றாங்க, இந்த எளிய மக்கள் மதம் மாறுறாங்கன்னு தெரிஞ்ச போது விவேகானந்தோட ரோல் எப்படி கட்டமைக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் மிக தீவிரமான பார்ப்பன எதிர்ப்பை பேசுவது, மாட்டுக்கறி உண்பதை நியாயப்படுத்திக்கிட்டே நீங்க இந்து மதத்தில் இருக்கலாங்கிற ஒரு நெட்வொர்க்கை உருவாக்குவதற்காக உருவாக்கப்பட்டவர் தான் விவேகானந்தர். அவர் அடிப்படையில் மதமாற்றத்தை, குறிப்பாக விவேகானந்தரோட ரோல் என்ன ரோல்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துவ மதமாற்றத்தை தடுப்பதற்கான ஒரு பிரச்சார யுக்தியில் குறிப்பாக மீனவ மக்கள், நான் சொன்ன மாதிரி மீனவர், தலித் மக்கள், மலைவாழ் மக்கள் மதமாற்றத்தை தடுப்பதும், மிக பின்தங்கிய மக் மற்ற சமுதாயம், இந்த மலைவாழ் மக்கள் அல்லாத தலித் மக்கள் அல்லாத மிக பின்தங்கிய மக்கள் மாறுறதை தடுப்பதற்காகத்தான் அவர் உருவாக்கப்பட்டார். அந்த துணியில தான் அவர் மிக தீவிரமான பார்ப்பன எதிர்ப்பு பேசினது, மாட்டுக்கறி உணவை பற்றி பேசினதெல்லாம் இந்த மக்களை டார்கெட் பண்ணி கொண்டு போகணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு முகமாகத்தான் விவேகானந்தர் உருவாக்கப்பட்டார். அந்த துணியில தான் அவர் அவருக்கு ஒரு செல்வாக்கு உருவாகுது. கணிசமான மதமாற்றத்தை அவர் தடுத்தும் இருக்கிறார். விவேகானந்தர் கன்னியாகுமரியை தேர்ந்தெடுத்து வர்றாருங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா கன்னியாகுமரி தமிழ்நாட்டில் மையமாக மிக பெரும்பான்மையான மக்கள் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுறாங்க. நூறு சதவீத மீனவர்கள் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. சர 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 கத்தோலிக்க கிறிஸ்தவத்துக்கு மாறுறாங்க. மீனவ மக்கள் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுறாங்க. அங்க இருக்கிற நாடார் மக்கள் பெரும்பான்மையாக கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுறாங்க. அந்த கன்னியாகுமரி மாவட்டம் முழுக்க பார்த்தீங்கன்னா ஏராளமான மக்கள் ஒடுக்குமுறைக்கு எதிராக தனக்கு வழிபாட்டு உரிமை கூட இல்லை, கோயிலில் கூட வரக்கூடாது, கன்னியாகுமரி அம்மன் கோயில் நம்ம கோயில் அப்படின்னு சொல்றாங்க. அங்க கன்னியாகுமரி அம்மன் இருக்குது அந்த கன்னியாகுமரியில. ஆனா அந்த கோயிலில் போய் வழிபடுவதற்கு மீனவர்களுக்கு உரிமை கிடையாது, மீனவர்களுக்கு உள்ள போறதுக்கு அனுமதி கிடையாது, நாடார் சமுதாய மக்களுக்கு அனுமதி கிடையாது. அப்ப வழிபடுவதற்கு இந்து சமுதாயத்துக்குள் கோயிலில் போய் வழிபடுறதுக்கு கூட உரிமை இல்லாத போதுதான் மிஷினரிஸ் வந்ததுக்கு பிற்பாடு அவர்களுக்கு ஒரு அழகி, சாதாரண கோயில் அல்ல, மிக அழகிய மிக பிரம்மாண்டமான சர்ச்சுகளை வந்து கட்டி கொடுத்து வழிபாட்டு உரிமையை கொடுத்ததும், அது சார்ந்து கல்வி கொடுத்த உடனே சர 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 சரன்னு மீனவ மக்கள் தன்னை சுயமரியாதையோடு நடத்துகிற மிஷினரிஸ் கிட்ட கல்வி கொடுக்குறாங்க, வழிபாட்டு உரிமை கொடுக்குறாங்க. நான் சுயமரியாதையோடு கடவுளை கும்பிட முடியுது என்பதனால்தான் மீனவ மக்கள், நாடார் சமுதாய மக்கள் சர சர சரசன் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுகிறார்கள். அந்த கிறிஸ்தவ மத மாற்றத்தை தடுப்பதற்கான ஒரு குறியீடாக தான் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் மீனவ மக்கள் நாடார் சமுதாய மக்களை குறிவைத்து தான் அவர் கன்னியாகுமரியில வந்து தவம் செய்யறேன்னு வந்து உட்கார்ந்தாரு. இப்ப சொன்னேன்ல, ஆரம்பத்துல சொன்னேன்ல, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வந்தாரு, டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி வந்தாரு அப்படிங்கிறது அண்டர்லைன் பண்ணிக்கங்கன்னு. ஏன் இருபத்தி நாலை தேர்ந்தெடுத்து கன்னியாகுமரியில வந்து அந்த பாறையில தவத்தை ஆரம்பிக்கிறாரு மூணு நாளுக்கு அப்படின்னா, இருபத்தி நாலு கிறிஸ்துமஸ்க்கு முத நாள். கிறிஸ்துமஸ்க்கு முத நாள் இப்போ கன்னியாகுமரி மாவட்டம்லாம் போனீங்கன்னா கிறிஸ்துமஸ் அன்னையை விடும் கிறிஸ்துமஸ் முதல் நாள் ராத்திரி தான் ரொம்ப விசேஷமா இருக்கும். அப்போ கிறிஸ்துமஸ் என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா முதல் நாள் மாலையிலிருந்தே அது ஒரு விசேஷமாயிடும். கிறிஸ்துவர்களுக்கான கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் இருந்து இருபத்தி நாலின் இரவுலேயே ஆரம்பிச்சிடும். ஊரே கிறிஸ்துமஸ் விஷயத்துல போகும்போது இருபத்தி நாலை ஒரு குறியீடாக தேர்ந்தெடுத்து அங்க விவேகானந்தர் அந்த பாறையில் உட்கார்ந்து என்ன பண்றாரு, மதமாற்றத்தை தடுப்பதற்காக கன்னியாகுமரியை தேர்ந்தெடுத்து ஒரு குறியீடாக கிறிஸ்துமஸை ஒட்டிய கரெக்டாக இருபத்தி நாலுல இருந்து இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுன்னு மூணு நாள், இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுன்னு மூணு நாள் அங்கே உட்கார்ந்து அவர் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, அந்த மாவட்டத்தை அப்படியே கிறிஸ்துவத்துக்கு போது அதை தடுக்கணும் என்பதற்காகத்தான் அந்த பாறையில் அவர் போய் நீந்தி போய் அங்கேயே தனியாக உட்கார்ந்தாருன்னு சொல்றாங்க. அந்த பாறையில் அவர் உட்கார்ந்து தவம் செய்ததுக்கான குறியீடு என்னன்னா அதை பிளாக் பண்ணுவது. அப்ப கன்னியாகுமரியை அன்னைக்கு விவேகானந்தர் பண்ணதுல ஓரளவு அதில் வெற்றி பெற்றார். ஓரளவு மதமாற்றத்தில் ஏராளமான மீனவ மக்கள் நூறு சதவீதம் மாறதை தடுக்க முடியல. அதுக்கப்புறம் நாடார் சமுதாயம் பெருமளவில் பானதால் தடுக்க முடியல. கன்னியாகுமரி என்பது ஒரு இந்துத்துவ அடையாளமாக, ஒரு இந்து சங்கி அடையாளமாக மாற்றுவதில் அன்னைக்கு அவர் சக்சஸ் ஆயிட்டாரு. அந்த பாறையில் இன்னைக்கு நரேந்திர மோடி, நரேந்திர தத்தா என்கிற சுவாமி விவேகானந்தர் உட்கார்ந்த பாறையில போய் உட்கார்றாருன்னா, ஏதோ விவேகானந்தர் ரொம்ப முற்போக்காக இருந்த இடத்துல இந்த சங்கி கவனம் கொண்ட நரேந்திர மோடி போலாமான்னு சொல்றாங்க. நரேந்திர மோடி சரியான இடத்தை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறாரு, சரியான குறியீடோட தான் போய் அங்க உட்கார்றாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பிரம்மஞான சபை, அதுக்கப்புறம் ஆரிய சமாஜம், அதற்கு பிற்பாடு இந்த ரெண்டு சபைக்கு பின்னாலும் அதுல இருந்து ட்ரைனிங் எடுத்து மதமாற்றத்தை தடுக்க வந்த விவேகானந்தர் உருவாக்குனது என்ன தெரியுங்களா? ராமகிருஷ்ணா மிஷன். ராமகிருஷ்ணா மிஷன்ங்கிறது யார் உருவாக்குனார் தெரியுங்களா? விவேகானந்தர் அதை உருவாக்குனார். அன்னைக்கு ஆரிய சமாஜ் என்ன செஞ்சதோ, அதுக்கு முன்னால் பிரம்மஞான சபை என்ன செய்ததோ, அதை விட பாய்ச்சலாக இன்றளவில் இந்திய அளவில் சங்கித்தனமான விஷயங்களை செய்வதும் இன்னைக்கு ராமகிருஷ்ண மிஷன்ங்கிறது முழுக்க முழுக்க ஒரு ஆர் எஸ் எஸ் இந்து சங் பரிவாருக்கான ஒரு இன்டலெக்சுவல் விங்காகவும் மிக மோசமான இந்துத்துவ கருத்துக்களை பரப்புகிற ஒரு நிறுவனமா இருக்கு பாத்தீங்களா ராமகிருஷ்ணா மிஷன். அதை உருவாக்குனவர் சுவாமி விவேகானந்தர் தான் உருவாக்குனாரு. அதை அதற்காக தான் உருவாக்குனாரு. ஏதோ அவர் வேற நோக்கத்துல உருவாக்கிட்டாரு, இவங்க வந்து மாத்திட்டாங்க அப்படின்னு கருத்தெல்லாம் சொல்லாதீங்க. மதமாற்றத்தை தடுப்பதற்காகத்தான் ராமகிருஷ்ண மிஷனை வந்து உருவாக்குனாரு சுவாமி விவேகானந்தர். அது தன் பணியை மிக சிறப்பாக செய்து இன்னைக்கு சங்கி குணாம்சத்தோட தீவிரமா அதை இயங்குது. இன்னொரு சிறப்பு கொசுறு தகவல் நான் கொடுக்குறேன். இந்தி திணிப்பு இங்க வந்தது ராஜாஜி ஆட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் இந்திய திணிக்கலாங்கிற முடிவுக்கு வராரு ராஜாஜி. அப்ப முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழுல வராருல, பள்ளிக்கூடங்களில் ஆரம்ப பள்ளிக்கூடங்களில் நான் இந்திய திணிக்கிறேன் எங்க தெரியுமா அறிவிச்சாரு? சென்னை தியாகராய நகரில் பனகல் பார்க் இருக்கு பாத்தீங்களா, அந்த பனகல் பார்க்கிற பகுதியில் இருக்கிற ராமகிருஷ்ணா மிஷன் பள்ளிக்கூடத்துல சிறப்பு விருந்தினராக போகும்போது அந்த ராமகிருஷ்ணா மிஷன் பள்ளிக்கூடத்தில் இருந்துதான் அதை அறிவித்தாருங்கிற சிறப்பு தகவலை நான் சொல்கிறேன். விவேகானந்தர் உட்கார்ந்து அதில் தியானம் பண்ணார்னு சொன்ன உடனே இந்தியா முழுக்க ஒரு குறியீடு, இந்தியாவின் எல்லை, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டின் எல்லை எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சங்கி குறியீடாக, காவி குறியீடாக மாறி போச்சு அந்த இடமே. அப்ப இந்த காவி குறியீடாக மாறி போன இந்த தமிழ்நாட்டுக்குள்ளார அதை யார் மாற்றம் செய்தார்கள்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்படி இவ்வளவு திட்டமா சில நூற்றாண்டாக செயல்பட்டு கன்னியாகுமரியை கைப்பற்றி அந்த கன்னியாகுமரியை ஒரு காவி குறியீடாவே மாற்றி இன்னைக்கு வரைக்கும் கன்னியாகுமரியில் தமிழ்நாட்டிலே எங்கும் நடக்காத மத கலவரங்கள் நடப்பதற்கு காரணமாக இருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி நாலில் சுவாமி விவேகானந்தர் வந்து அங்கே உட்கார்ந்து சுழி போட்டார் பார்த்தீங்களா, அதுதான் எல்லாவற்றுக்கும் காரணமாக இருந்தது. அப்ப தமிழ்நாட்டின் எல்லை எதுவாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காவி குறியீடு, சங்கி குறியீடாக இருந்தது. அதை ரீப்ளேஸ் பண்றதுக்கு ஆள் இல்லையே இருந்த போதுதான் அதை ரீப்ளேஸ் பண்ணுவதற்கு திராவிடம் வந்தது. திராவிடம்னு அதை சேர்த்து சொல்வதைவிடும் திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது. திராவிட முன்னேற்ற கழகம்னு எல்லாத்தையும் சேர்த்து சொல்வதோடும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருந்த டாக்டர் கலைஞர் வந்தாரு. அவர் முதலமைச்சராக வந்ததுக்கு பிற்பாடு தான் அந்த இடம் ரீப்ளேஸ் பண்ணப்பட்டது. கலைஞர் வந்து இந்த தமிழ்நாட்டையே என்ன எப்படி கட்டமைச்சார்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ்நாட்டையே ஒரு திருவள்ளுவரின் நாடாக கட்டமைச்சார். அப்போ தமிழ்நாட்டை கலைஞர் வந்து பெரியார் நாடாக கட்டமைக்கல. பெரியார் தான் அவருக்கு தலைவர், அண்ணா தான் அவருக்கு தலைவர். தத்துவார்த்த ரீதியாக அது பெரியார் நாடுன்னு கட்டமைக்கல. எனக்கு தலைவர் என்பதற்காக நான் பெரியார் நாடுன்னு சொல்ல முடியாது என்பதனால் திருவள்ளுவர் நாடாக அதை கட்டமைச்சார். திருவள்ளுவர் என்பது இங்க இருக்கிற எல்லா தமிழர்களுக்கும் ஒரு ஒப்பற்ற தலைவராக இருப்பார், தத்துவ தலைவராக இருப்பார்னு என்ன பண்ணார் கலைஞர், திருக்குறளை ஜனநாயகப்படுத்தினார். பஸ்ஸில் அவர் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கும் போதே போக்குவரத்து துறை பஸ்ஸில் எழுதி போடுறது, எங்குப்பா திருக்குறளை கொண்டு போய் போடுறது, சாதாரண மக்களுக்கும் திருவள்ளுவரையும் திருக்குறளையும் எழுத படிக்க தெரியாத மக்களுக்கு இங்க எப்படி கம்பராமாயணமும் மகாபாரதம் கதையா தெரியுமோ அதுபோல் ஆல்டர்னேட்டிவா கலைஞர் என்ன கையில் எடுத்தார்னா திருக்குறளை கையில் எடுத்து படிப்பறிவு இல்லாத தமிழர்கள், எழுத படிக்க தமிழ் கூட எழுத படிக்க தெரியாத மக்களுக்கு கூட திருக்குறள்னா சிறப்பானது, திருவள்ளுவர்னா மாபெரும் புலவர் அப்படிங்கிற கட்டமைப்பை கலைஞர் உருவாக்குனாரு. அதன் உச்சபட்சமாக என்ன பண்ணாருன்னா, அவர் சட்டத்துக்கு உட்பட்டவர், ஒரு முதலமைச்சராக இருக்கிறாரு. கன்னியாகுமரியில் இருக்கிற விவேகானந்தர் பாறை என்கிற சங்கி அடையாளத்தை அவரால் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. இன்னொரு அவரோட அதிகாரத்துக்கு உட்பட்டதும் கிடையாது. அப்போ அதை எப்படி பண்ணாருன்னா, அவர் எவ்வளவு சிறப்பான திராவிட தத்துவ பின்னணி கொண்ட நிர்வாகி அப்படிங்கிறதுக்கு அவர் கன்னியாகுமரியில் அந்த விவேகானந்தர் பாறை, சங்கி அடையாளம் விவேகானந்தர் பாறையை ரீப்ளேஸ் பண்ணது பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியமானது. என்ன பண்ணாருன்னா, அதை ஒன்றும் பண்ணலை. அதற்கான சிறப்புகள் படகு போக்குவரத்து என்னெல்லாம் போதும், மற்றவங்க ஆட்சியில் எப்படிலாம் போச்சோ, பக்தவச்சல ஆட்சியில் எப்படிலாம் இருந்ததோ, பக்தவச்சல ஆட்சியில தான் அந்த இடமே ஒரு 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 சங்கி அடையாளமாக மாற்றப்படுது. அவர் ஆட்சியிலலாம் என்ன சிறப்புகள் கொடுத்து அந்த இடத்தை அடையாளப்படுத்தினாங்களோ அதே மாதிரி அதை எதையும் தடுக்கல, எல்லாம் போகணும்னு வச்சாரு. ஆனால் என்ன பண்ணாருன்னா, அறிவியல் ரீதியாக ஒரு கோடு இருக்குது, அந்த கோடை சின்ன கோடா டம்மி கோடா ஆக்கணும்னா என்ன பண்ணணும்னா, அதை அடிக்காம ஒன்றும் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா பக்கத்தில் ஒரு பெரிய கோடு போடணும்னு ஒரு அறிவியல் இருக்கு பார்த்தீங்களா. தலைவர் கலைஞர் என்ன பண்ணாரு, தமிழ்நாட்டை திருவள்ளுவரின் நாடாக கட்டமைத்த தலைவர் கலைஞருக்கு என்னடா நமது எல்லை, நம்ம தமிழன் வந்து லெமுரியா கண்டத்தில் இருந்தான், தமிழனோட அடையாளமா இருக்கிற பகுதி வந்து இப்படி வந்து சங்கி அடையாளமா மாறி போச்சேங்கிற உறுத்தல் இருந்த தலைவர் கலைஞர் என்ன பண்ணாரு, மிக பிரம்மாண்டமான ஐயன் திருவள்ளுவர் சிலையை நிறுவனார் பார்த்தீங்களா. இந்த அரசியல் தான் திராவிட அரசியல். இதை திராவிடத்தால் மட்டும்தான் செய்ய முடியும். அதை திமுக தலைவர் கலைஞர் தான் அந்த சிறப்பை செய்தாரு. நீங்க கன்னியாகுமரிக்கு போய் பார்த்தீங்கன்னு வச்சீங்களேன், போன ஆட்சியில் நாம் போன பத்து ஆண்டுகள் வள்ளுவர் சிலையை பூட்டி வச்சு இருட்டடிப்பு செஞ்சது அதிமுக ஆட்சி. ஜெயலலிதாவிலிருந்து எடப்பாடி வரைக்கும் அதை பாலடைந்து மண்டபமாக வச்சிருந்தாங்க. இந்த ஆட்சி அப்ப நான் போயிருந்தேன், என்னால் பார்க்க முடியல. அங்க கன்னியாகுமரி பாறைக்கு போறேன் விவேகானந்தர் பாறைக்கு போனேன். ஆனால் அங்கே திருவள்ளுவர் பாறைக்கு பக்கத்தில் போய் பார்க்க முடியுது, உள்ளே போக முடியல, படகு சவாரி இல்லை. இப்போ இந்த முறை மூணு நாளைக்கு முன்னால் அங்கே போயிருந்தேன் கன்னியாகுமரிக்கு. போனால் இந்த முறையும் பார்க்க முடியல. ஏன் விவேகானந்தர் பாறைக்கு அங்கேருந்து அப்படியே பாலத்தில் நடந்து திருவள்ளுவர் சிலைக்கு போகலாங்கிறதுக்காக அதுக்கான கட்டுமான வேலைகள் நடக்கிறதுனால போக முடியல. நரேந்திர மோடி வந்து நரேந்திர தத்தா என்கிற விவேகானந்தரின் பேரனாக வந்து அங்கே தவம் செய்கிறார் பார்த்தீங்களா. எவ்வளவு முக்குனாலும் அது தமிழ்நாட்டின் அடையாளமாக, திராவிடத்தின் அடையாளமாக, மத சார்பற்ற உலக புகழ்பெற்ற வள்ளுவரின் அடையாளமாக, தமிழ்நாட்டின் அடையாளம் மட்டும் கலைஞர் நிப்பாட்டல, இந்தியாவின் அடையாளமே நிப்பாட்டாரு. நீங்க ஏரோப்ளான்ல இருந்து பார்த்தாலும் சரி, ஹெலிகாப்டர்ல இருந்து பார்த்தாலும் சரி, அங்க திருவள்ளுவர் தான் தெரிவாரே தவிர விவேகானந்தர் பாறை தெரியாது. அப்படிங்கிற சிறப்பு திராவிடத்தின் சிறப்பு.